உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். முருகன் பாடல். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. கண் சீரில் பொறியூரில் பிறந்தவா, கமலயத்தை நீயும் விட்டு இறங்கி வா. தண்ணீரில் சளி உனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்து வா. ஈசனோடு பேசியது போதுமே, நீ என்னோடு பேசு சாமிநாதனே. கடலோரம் நிற்பவனே சண்முகா, கடல் நீரால் உடலரிக்கும் அல்லவா. நடமாடும் மயிலேறி இங்கு வா, நல்ல மன கோயில் உண்டு தங்கவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. குன்றத்திலே கல்யாணம் ஆனதால் குவளையத்தை நீ மறந்தல் நியாயமா? குன்ற விட்டு நீ இறங்கி ஓடிவா, கொஞ்சு தமிழ் இசை கேட்டு ஆடிவா. ஈசனோடு பேசியது போதுமே, நீ என்னோடு பேசு சாமிநாதனே. பன்னிரண்டு கண்களாடும் தெய்வமே, என்னை மட்டும் காண மனம் இல்லையோ? என்னை விட்டால் யாரை இனி நம்புவே? சண்முகனே என்னுடனே வம்பு ஏ. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. ஓரிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓரவிழி பார்வையாலும் பார்த்திடு. என்று நம் என்று உன்னை நம்பியிருந்தேன் வரங்கொடு, ஏற்றமுடன் நாங்கள் வாழ வரங்கொடு. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சாமிநாதனே. நீ என்னோடு பேசு சாமிநாதனே. நன்றி. ஏரிமயில் ஏ ஏரிமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுவடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேணும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. நன்றி.